எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான ஒரு தலைப்போடு உங்களிடத்தில் பேச வந்திருக்கிறேன். எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், அவ்வப்போது செய்திகள், கள யதார்த்தம் மற்றும் அரசியல்வாதிகள் பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் வீண் போகாது. தமிழகத்திலே வந்து முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வந்து ஒரு மும்முனை போட்டி பாராளுமன்ற தேர்தலில் நடைபெறுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய கூட்டணி கட்சிகள், குறிப்பாக அதில் தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் அமைந்திருக்கும் கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், திருமாவளவனுடைய கட்சி, இவரெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டணி எப்பொழுதும் போல். மூன்றாவது அணியாக ஓரளவுக்கு களத்திலே வந்து புதிய அளவிலே வந்து வலிமை கொண்ட அளவில் பாரதிய ஜனதா, தமிழகத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சிறிய சிறிய கட்சிகள், இப்படி வச்சு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மும்முனை போட்டி நடைபெறுகின்ற தேர்தலாக இந்த களம் மாறி இருக்கிறது. ஏப்ரல் 19, சரியாக இன்னும் ஒரு 12 நாட்களில் தேர்தலுடைய முடிவுகள் வந்து ஜூன் 4 அன்னைக்கு வெளிவரப்போகிறது. தமிழகத்தில் வந்து பாஜக வெல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கக்கூடிய தொகுதிகள் அல்லது பாஜக உறுதியாக வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு வேகமான அலசல். உறுதியாக வந்து இந்த காணொலி நீங்கள் வந்து ஜூன் 4 அன்றைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இதில் எது நடந்திருக்கிறது, எது நடக்கவில்லை என்பது உறுதியாக தெரிய வரும். அந்த பட்டியலிலே வந்து முதல் இடத்தை பெறுவது, அதாவது ஏ கிளாஸ் கான்ஸ்டிடியூவன்சிஸ் உறுதியாக பாஜக அல்லது அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெல்லக்கூடிய இடம்னு கருதக்கூடிய இடம் வந்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. வேலூர் நாடாளுமன்ற தொகுதிகளை வந்து அங்கே போட்டியிடக்கூடிய தொழிலதிபராகிய ஏசி சண்முகம் வந்து உறுதியாக வெல்வார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அங்கே வந்து இப்பொழுது சிட்டிங் எம்பியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த், அமைச்சர் துரைமுருகன் மூத்த திமுக உறுப்பினருடைய மகனான கதிர் ஆனந்த் வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் என்று பல தகவல்கள் சொல்லுகின்றன. குறிப்பாக வந்து கதிர் ஆனந்தனுடைய நடவடிக்கைகள் மீது மக்களுக்குள்ள அதிருப்தி, கதிர் ஆனந்த் சமீபத்திலே நடத்தியிருக்கும் பேச்சுக்கள், அது மட்டுமல்லாமல் களத்திலே வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக உடைய மக்களுடைய அந்த கருத்து, இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து பெரிய அளவில் வந்து திமுகவுக்கு எதிராக அங்கே வேலை செய்வது மட்டுமல்லாமல் அங்கே வந்து பெரிய அளவில் வந்து ஏசி சண்முகம் வலிமையோடு இப்பொழுது களத்திலே இருக்கிறார். பிரசாரமும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. உறுதியாக வந்து அங்கே ஏசி சண்முகம் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு கணக்கினாலே பாஜக வெல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான, அதாவது மிக உயரிய அளவில் சாத்தியக்கூறு இருக்கக்கூடிய தொகுதியாக வேலூர் நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதில் வந்து இரண்டாவது இடத்தை பிரிக்கக்கூடிய தொகுதி வந்து தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. அங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராகிய அன்புமணி ராமதாசுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார். சௌமியா அன்புமணியும் அவருடைய கூட்டணி கட்சி தொண்டர்களும் அவருடைய குடும்பத்தினர்களும் பெரிய அளவில் வந்து களத்திலே தருமபுரி நாடாளுமன்றத்திலே வந்து பிரசாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கே இன்றளவில் வந்து போட்டி என்று பார்த்தீங்கன்னா அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணிக்கும், இரண்டாவது இடத்துல வந்து அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணி கட்சிகள் இவர்களுக்குத்தான் பெரிய போட்டி இருப்பதாக சொல்லுகிறார்கள். இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய டாக்டர் DNV செந்தில்குமாருக்கு அங்கே வந்து திமுக சார்பில் டிக்கெட் வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக வேறு ஒருவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாலே வந்து திமுகவிலே ஒரு பகுதியினர் கூட அங்கே வந்து பிரசாரத்திலே சுணக்கமாக இருப்பதாக அதன் தகவல்கள் சொல்கின்றன. இந்த அடிப்படையிலே வந்து ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே வந்து ட்ரெடிஷ்னலி அது ஒரு வலுவான பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை என்று கருதக்கூடிய இடம். 35% மக்கள் வந்து வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் தான் அங்கே தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கிறார்கள். மீதம் வந்து ஒரு 20-25% வந்து கொங்கு வேளாளர்கள் மற்றும் பெரிய அளவிலே வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், இவங்கெல்லாம் வந்து தலித்துக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய தொகுதி. அதில் வந்து அரூர் சட்டமன்ற தொகுதி வந்து அந்த மாதிரி ஒரு தொகுதி. இந்த ஒரு காம்போசிஷன் இருக்க தொகுதியாக இருந்தாலும் கூட ஒன்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த கூட்டணிக்கான வரவேற்பு, இரண்டு டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவருடைய குடும்பத்திற்குள்ள அந்த செல்வாக்கு, மூன்று வந்து அந்த சௌமியா அன்புமணியுடைய ஒரு பெரிய சரிஸ்மா, அவர் வந்து களத்திலே வந்து பெரிய அளவில் வந்து மக்களை ஈர்த்திருக்கிறார், புதிய வாக்காளர்களை ஈர்த்திருக்கிறார் என்ற அடிப்படையிலே வந்து தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி உறுதியாக வந்து பாஜக கூட்டணி வெல்லக்கூடிய ஒரு தொகுதியாக மாறக்கூடும் என்று பலரும் சொல்கிறார்கள். ஸோ இந்த ரெண்டு தொகுதிகள், ஒன்று வந்து வேலூர் நாடாளுமன்ற தொகுதி, இன்னொன்று வந்து தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. இந்த இரண்டு தொகுதிகளும் வந்து கிட்டத்தட்ட வந்து வெற்றி உறுதி பாஜக கூட்டணி. அதாவது வேலூரில் வந்து பாஜக கூட்டணி வேட்பாளர் ஏ.சி. சண்முகம், தர்மபுரியில் வந்து பாஜக கூட்டணி ஆகிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி, இவங்க இருவரும் வெற்றி பெறுவது வந்து கிட்டத்தட்ட 100க்கு 100% உண்மை என்ற அளவிலே தான் இன்றைய களம் இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். இந்த பட்டியலில் வந்து மூன்றாவது இடத்தை பெறக்கூடிய இடம் கிட்டத்தட்ட தேசிய அளவில் வந்து எல்லோரும் பார்க்கக்கூடிய இடம் பாஜக மாநில தலைவராகிய அண்ணாமலை அவர்கள் போட்டியிடக்கூடிய கோவை நாடாளுமன்ற தொகுதி. அந்த கோவை நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மிக மிக கடுமையான ஒரு மும்முனை போட்டி நடப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். பாஜக சார்பில் அண்ணாமலை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக ஒரு காலத்தில் இருந்த சிங்கை கோவிந்தராஜுடைய மகன் சிங்கை ராமச்சந்திரன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கணபதி ராஜ்குமார், இவர்கள் தான் போட்டியிடுகிறார்கள். இங்கே வந்து மிக மிக கடுமையான ஒரு மும்முனை போட்டி நடப்பதாக சொல்லுகிறார்கள். களத்திலே வந்து பலவிதமான மாறுபட்ட தகவல்கள் வருகின்றன. ஒரு புறம் வந்து அண்ணாமலை சார்பாக கடுமையான பிரசாரங்கள் நடைபெறுகின்றன. அதே போல சிங்கை ராமச்சந்திரனுடைய சார்பாகவும் மிக மிக கடுமையான பிரசாரங்கள் நடைபெற்றுகிற சூழ்நிலை வந்து பெரிய அளவிலே வந்து பிரசாரத்தில் வந்து திமுகவினர் வந்து ஒரு மும்முரம் காட்டவில்லை என்ற ஒரு சில தகவல்கள் இருந்தாலும் கூட களத்திலே வந்து பல தொகுதிகளில் வந்து திமுக கூட கடுமையான, குறிப்பாக அந்த பேரூர் மற்றும் பிற பகுதிகளில் வந்து திமுகவினர் மிக கடுமையான பிரசாரம் செய்து வந்தாலும் கூட பாஜகவுக்கு இயற்கையிலேயே வந்து கோவை நாடாளுமன்ற தொகுதி பகுதியில் உள்ள செல்வாக்கினாலே இங்கே வந்து அண்ணாமலை வெற்றி பெறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இரண்டாவது இடத்திற்கு வந்து கணபதி ராஜ்குமார் வருவாரா இல்லை சிங்கை ராமச்சந்திரன் வருவாரா என்ற அளவிலே பேச்சுக்கள் இருந்தாலும் கூட இரண்டு விதமான ஒரு சினாரியோ சொல்லுகிறார்கள். ஒரு சினாரியோ வந்து பாஜகவுடைய வேட்பாளரான தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மார்ஜினில் வெற்றி அடைவார். ஏனென்றால் ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து அண்ணாமலை வெற்றி அடைந்தால் உறுதியாக மத்திய அமைச்சரவையிலே வந்து ஒரு பங்கு இருக்கும், அவருக்கு மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சராக ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த பெர்செப்ஷன்னால பெரிய அளவில் வந்து ஒரு strong under current of support for Annamalai இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த சூழ்நிலையில் இருக்கும்பொழுது இரண்டு விதமாக சொல்லுகிறார்கள். ஒன்று, வெற்றி பெற்றால் மிகப்பெரிய மார்ஜினில் வெற்றி பெறுவார். ஒருவேளை வந்து சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் கணபதி ராஜ்குமார் சார்பாக போட்டி கடுமையாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த மார்ஜின் பெரிய அளவில் இல்லைன்னா கூட அண்ணாமலையுடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதி என்று சொல்லுகிறார்கள். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தொகுதி. ஆரம்பத்தில் நம்ம பார்த்த வேலூரை போன்றோ தர்மபுரியை போன்றோ 100க்கு 100 வெல்வார் அண்ணாமலை அப்படிங்கிற அளவுக்கு இல்லை என்று சொன்னாட 100க்கு 95% அண்ணாமலைக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு சொல்லி இந்த தொகுதியை சேர்க்கிறார்கள். ஆக இந்த மூன்று தொகுதிகள், ஒன்று வேலூர், இன்னொன்று தர்மபுரி, மூன்றாவதாக கோயம்புத்தூர். இந்த மூன்று தொகுதியிலுமே வந்து அந்த ஏ கேட்டகரி தொகுதிகளாக பாஜக தேசிய அளவில் வந்து உற்று நோக்குகிறது. பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகள் வெல்லக்கூடிய உறுதியான தொகுதிகள் இந்த மூன்று தொகுதிகள்னு சொல்றாங்க. 4 மற்றும் 5வது இடத்தை பிரிப்பது வந்து 4வது இடம் வந்து திருநெல்வேலியிலே போட்டியிடும், மன்னிக்க வேண்டும், ராமநாதபுரத்தில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அதிமுக தலைவர் ஓ பன்னீர்செல்வம் எதிர்பாராத விதமாக அவருக்கு வந்து அங்கே பெரிய ஆதரவு இருப்பதாக சொல்லுகிறார்கள். அவருக்கு வந்து சின்னம் வந்து பலாப்பழம் சின்னம் தான், ஒரு சுயேட்சை என்ற ரீதியிலே வந்து பலாப்பழம் சின்னம் தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவரை வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிடச் சொல்லி பாஜக சொல்லியதாக பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் அவருக்கு அதை மறுத்துவிட்டு ஒரு சுயேட்சை சின்னத்தில் கூட தான் போட்டியிட தயார் என்ற ரீதியிலே வந்து அவருக்கு பலாப்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டது. பல தனியார் சேனல்கள் மற்றும் பல மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து அங்கே களத்தில் இருந்து வரும் தகவலின்படி ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு, ஒரு குட்வில், ஒரு நற்பெயர் அங்கே இருப்பதாகவும், அவரை அங்கே வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தால் வந்து கட்டாயம் தொகுதிக்கு நல்லது நடைபெறும் என்ற ரீதியிலே வந்து இப்போதைய அளவில் வந்து அவருக்கு அந்த பாப்புலாரிட்டி, பெர்செப்ஷன் ஆஃப் பாப்புலாரிட்டி வந்து அதிகமாக இருப்பதாகவும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். ஆக இந்த நான்காவது தொகுதியாக அவர் ஐந்தாவது இடத்திலே வந்து தேனி தொகுதியிலே வந்து போட்டியிடுகின்ற அமமுகவுடைய தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து உறுதியாக வெற்றி பெறுவார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அங்கே வந்து டிடி தினகரனுக்கு ஒரு புதிய தொகுதி அல்ல. அவர் வந்து அங்கே வந்து இதற்கு முன்னால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் இல்லாத போதிலும் வந்து அந்த தொகுதிக்கு பல நல்ல பணிகளை செய்திருப்பதாக அங்கே அவருக்கு நற்பெயர் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு யுக்தியாக வந்து தினகரன் மட்டுமல்லாமல் அவருடைய மனைவி அனுராதா தினகரன் அவர் களத்திலே வந்து அவருக்கு பிரசாரம் செய்வது வந்து அங்கே அவருக்கு பெரிய அளவில் ஆதரவை திருப்பி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அவரை எதிர்த்து திமுக சார்பிலே போட்டியிடும் ஒரு VIP வேட்பாளர் என்று சொல்லக்கூடிய அளவிலே வந்து தங்க தமிழ்ச்செல்வன் இருக்கிறார். ஆனால் தங்க தமிழ்ச்செல்வன் பொறுத்தவரை அரசியலிலே வந்து அவர் வந்து TTV Dinakaran வந்து மாஸ்டர்னாக்க வந்து அவருடைய ஸ்டூடெண்ட் தங்க தமிழ்ச்செல்வன். அவர் திமுகவில் இருந்தாலும் கூட களத்திலே வந்து அவர் என்ன விதமான யுக்திகளை பயன்படுத்துவார், அதை எப்படி முறியடிக்க வேண்டும் என்ற அளவுக்கெல்லாம் வந்து அந்த கதைகள் அந்த விஷயங்கள்லாம் வந்து டிடி தினகரன் மற்றும் தரப்புக்கு அத்துப்படி என்று சொல்வதாலே வந்து அந்த இரண்டு இவர்கள் இரண்டு பேரிடையே, அதாவது TTV Dinakaran மற்றும் தங்க தமிழ்ச்செல்வனிடையே டிடிவி தினகரனுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட், ஒரு வலிமையான கரம் இருப்பதாகவும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். ஆக இன்றைய சூழ்நிலையிலே வந்து இந்த 5 தொகுதிகள் பாஜக வெற்றி தொகுதிகளாக சொல்லப்படுகின்றன. ஆறாவதாக சொல்லப்படக்கூடிய தொகுதி வந்து திருநெல்வேலியிலிருந்து நயினார் நாகேந்திரன் வந்து உறுதியாக வெற்றி அடைவார் என்று சொல்லுகிறார்கள். நயினார் நாகேந்திரனுடைய வெற்றி வந்து அதற்கு பல காரணங்கள் சொல்லுகின்றன. ஒன்று வந்து அங்கே இருக்கிற அந்த கேஸ்ட் ஈக்குவேஷன், இன்னொன்று வந்து தென் மாவட்டங்களிலே வந்து பிரதமர் மோடிக்கு வந்து முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வந்து அந்த பிராண்ட் மோடிக்கான நற்பெயர் பெரிய அளவில் இருக்கிறது. அதை வந்து பயன்படுத்தி நயினார் நாகேந்திரனும் பெரிய அளவில் அங்கே வெற்றி பெற முயற்சிப்பார் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுகிறார்கள். ஆக இன்றைய அளவிலே வந்து இந்த தொகுதிகள் தான் வேலூர், தருமபுரி, கோயம்புத்தூர், ராமநாதபுரம், தேனி மற்றும் திருநெல்வேலி, இந்த 6 தொகுதிகள் தான் பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் என்று சொல்லுகிறார்கள். இதை தவிர மற்ற பல தொகுதிகளிலே வந்து பாஜகவுக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக சொன்னால் கூட அந்த ஏ கேட்டகரி தொகுதிகளாக இந்த தொகுதிகள் தான் இருக்கின்றன என்பது பொதுவான ஒரு கருத்தாக இருக்கிறது. பல யூடியூப் சேனல்களாகட்டும் சரி, அல்ல பத்திரிகையாளர்களாலும் சரி, அல்ல தேசிய அளவில் வந்து ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளாக இருக்கட்டும் சரி, அவை எல்லாமே கூட இந்த தொகுதிகளைத்தான் கைகாட்டுகின்றன. அதாவது ஒருவேளை வந்து பாஜக பெரிய அளவில் இங்கு வாக்குகளை பெறும் என்று சொன்னால் பாஜக அண்ணாமலை சொல்லுவதை போல 15 அல்லது 18% வாக்குகள் உறுதியாக தமிழ்நாட்டு அளவிலே அவருடைய வாக்கு வங்கி மிக மிக வலிமையாக ஆகும் பட்சத்திலே வந்து இந்த குறிப்பிடப்பட்ட தொகுதிகளில் வந்து எளிதாக அவர்கள் வந்து 35-38% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்காகத்தான் இந்த தொகுதிகளை நாமும் குறிவைத்து பேசியிருக்கிறோம். ஏற்கனவே நான் இந்த காணொலியுடைய ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவையெல்லாம் நடக்கின்றனவா நடக்கவில்லையா, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மையாகின்றது வந்து ஜூன் 4 அன்று மாலை வாக்கு எண்ணிக்கை முடிக்கும் போது தெரியுங்கிறது தெள்ள தெளிவான ஒன்று. இதை தவிர ஒரு சில தொகுதிகள் வந்து சர்ப்ரைஸ் தொகுதிகளாக கூட பாஜகவுக்கு இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அதிலே வந்து யாரும் ஒத்துக்கொள்ளாத ஒரு தொகுதி பார்த்தீங்கன்னா நீலகிரி பாராளுமன்ற தொகுதி. அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருடைய புது அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகிய ஆ ராசா ஒரு முக்கியமான தலைவர், அவர் போட்டியிடுகிறார். அவர் வந்து பெரிய மார்ஜினில் ஜெயிப்பாருன்னு சொன்னால் கூட நீலகிரி மாவட்டத்தினுடைய அந்த காம்போசிஷன், குறிப்பாக கோத்தகிரி பக்கம், கோத்தகிரி மற்றும் அந்த மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் உள்ள படுகர் இனத்தவர் வந்து பெரிய அளவில் வந்து ஆராசா மீது, ஆராசா மற்றும் திமுக மீது அதிருப்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வருவதனாலே அவர்களுடைய வாக்குகள்லாம் வந்து கன்சாலிடேட் ஆனாக்கா அது வந்து ஒன்று அதிமுக தரப்புக்கோ இல்லை பாஜக தரப்புக்கோ போகலாம். அந்த சூழ்நிலையிலே வந்து ஆராசா வந்து தோற்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றன என்று ஒரு சில தகவல் தெரிவிக்கின்றன. ஆனால் இங்கே நீலகிரியை பொறுத்தவரை முக்கியமாக பார்க்க வேண்டியது, நீலகிரி அப்படிங்கிற பெயரளவு அது ஒரு மலை மாவட்டம் இருந்தாலும் பிளெயின்ஸ் கூட நிறைய வந்து அந்த தொகுதியில் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தால் வந்து அந்த தொகுதியுடைய ரிசல்ட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து போன அல்லது அதற்கு முந்தைய பாராளுமன்ற தேர்தலிலிருந்து அங்கே வந்து பாஜக போட்டியிடவில்லை. இப்பொழுதுதான் முதல் முதலாக அல்லது சமீப தேர்தல்களிலிருந்து மிக முக்கியமாக இப்பொழுதுதான் அங்கே போட்டியிடுகிறது. தற்போது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர் ஏற்கனவே ராஜ்யசபாவுடைய உறுப்பினராக இருந்தாலும் கூட அதையும் மீறி இந்த தொகுதியிலே வந்து போட்டியிடுவது வந்து இந்த தொகுதிக்கு வந்து பாஜக என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பதை காட்டதாக பலரும் சொல்லுகிறார்கள். அடுத்த ஒரு சர்ப்ரைஸ் தொகுதின்னு எல்லோரும் எதிர்பார்ப்பது வந்து தென்சென்னை தொகுதி. தமிழச்சி தங்கபாண்டியன் மன்னிக்கவும், தமிழச்சி சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார் பாஜக சார்பிலே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தமிழச்சி தங்கபாண்டியன் என்ற சுமதி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பிலே வந்து முன்னாள் அமைச்சர் மற்றும் மூத்த அதிமுக உறுப்பினர் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் போட்டியிடுகிறார். இது வந்து மூன்றுமே வந்து விஐபி கேண்டிடேட்ஸ். இதில் முக்கியமாக வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரி ஆளுநராக இருந்து அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இங்கே வந்து போட்டியிடுகிறார். அந்த அளவில் வந்து இது பாஜகவை பொறுத்தவரை மிக மிக ஒரு வலிமையான ஒரு கேண்டிடேட்டை இறக்க இருக்கிறார்கள். தொகுதிகளை பொறுத்தவரை வந்து இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழிசை தங்கபாண்டியனுக்கு எதிராக பெரிய அதிருப்தி இருப்பது மட்டுமல்லாமல் அங்கே வந்து இப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திமுக உறுப்பினர்கள் மீது கூட பெரிய அதிருப்தி நிலவுவதாலே தமிழச்சி தங்கபாண்டியன் வெல்வது மிக மிக கடினம் என்றும் சொல்லுகிறார்கள். இன்னொரு சுவையான விஷயம் சொல்லப்படுவது, ஒருவேளை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து வெல்லும் பட்சத்திலே அவரும் மத்திய அமைச்சராக ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்ற சூழ்நிலையில் அந்த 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 மாதிரி ஒரு அண்டர் கரண்ட் இருக்கும் பொழுது வாக்குகள் அவர் அதிகமாக பெரியக்கூடும். ஒரு மத்திய அமைச்சருக்கு வாக்களிக்கிறோம் என்ற எண்ணத்தில் வந்து பெரிய அளவிலே பாஜகவுக்கு வாக்குகள் திரும்பும் பட்சத்திலே டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூட பலரும் சொல்கிறார்கள். ஆக இந்த சுவையான மும்முனை போட்டி அல்லது கடினமான மும்முனை போட்டி இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகள். ஒன்று வந்து தென் சென்னையில் வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அதே போல் நீலகிரியில் வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக வந்து ஆராசா தோற்கும் பட்சத்திலே வந்து பாஜக வெல்லக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக இந்த தொகுதிகள் எல்லாம் தான் பாஜக வந்து ஓரளவுக்கு வந்து இப்போது குறிவைத்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற தொகுதிகள் என்று பலரும் சொல்லுகிறார்கள். என்ன நடக்கிறது என்று ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜூன் 4 அன்று மாலை முடிவுகள் வரும்போது பார்ப்போம். இதை தவிர கூட ஒன்றிரண்டு தொகுதிகளை வந்து உன்னிப்பாக பலரும் பார்க்கிறார்கள். அதில் ஒன்று வந்து கடலூரில் வந்து தங்கர் பச்சான் போட்டியிடுகிறார். அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலே சார்பிலே போட்டியிடுகிறார். அங்கே வந்து தங்கர் பச்சானுக்கு வந்து கட்சி கடந்து சமுதாயம் கடந்த ஒரு பெரிய நற்பெயர் இருப்பதால் அவர் வந்து எந்த அளவிற்கு வாக்குகளை பெறுகிறார் என்பதை எல்லோரும் உற்று நோக்குகிறார்கள். இன்னொரு முக்கியமான தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, தனி தொகுதி. அதில் வந்து திருமாவளவன் போட்டியிடுகிறார். திருமாவளவன் வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் மிக மிக தமிழகத்திலேயே வந்து மிக மிக குறைவான ஒரு வாக்கு வித்தியாசத்திலே போட்டியிட்ட தொகுதி. அங்கே வந்து பாஜக சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கும் கார்த்தியாயனி ஒரு வலிமையான ஒரு கேண்டிடேட்டாக மாறி இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். பல மூத்த மத்திய பாஜக தலைவர்களும் அங்கே வந்து பிரசாரம் செய்ய இருக்கிறார்கள். அங்கேயும் கூட என்ன நடக்கும் என்று ஒரு கடுமையான போட்டியாக இருக்கக்கூடுமோ என்று பலரும் சொல்லுகிறார்கள். இதுதான் இன்றைய அளவிலே வந்து கள நிலவரம். பாஜக வந்து எங்கெல்லாம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, எங்கெல்லாம் வந்து ஒருவேளை வந்து அதிர்ஷ்ட காற்று அடிக்கும் பட்சத்தில் எங்கெல்லாம் வந்து அவர்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள் என்ற அளவிலே வந்து இந்த தொகுதிகளைத்தான் இப்போது பாஜக குறிவைத்து பணியாற்றுகிறது. இதிலே வந்து ஒரு சில தொகுதிகள் உறுதியான வெற்றி தொகுதிகள், ஒரு சில தொகுதிகள் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் என்ற அளவிலே தான் தமிழக பாஜக இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். முக்கியமாக வந்து அதிகப்படியான தொகுதிகள் வந்து பாஜக போட்டியிடுவதாலே வந்து அவர்கள் குறிவைத்திருக்கும் அந்த 15 அல்லது 18% வாக்கு சதவிகிதம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு நடக்கக்கூடிய விஷயமாகத்தான் பலரும் பார்க்கிறார்கள். உறுதியாக 15% வாக்குகளை வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை பாஜக பெற்றுவிடும் என்று நம்புபவர்கள் பலரும் இருக்கிறார்கள். பல மூத்த பத்திரிகையாளரும் கூட இது நடந்துவிடும் என்று தான் சொல்லுகிறார்கள். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இந்த தொகுதிகளின் முடிவுகள் வரும்பொழுது நம்முடைய கணிப்புகள்லாம் சரியாக இருக்கின்றனவா அல்லது நாம் தவறடைந்திருக்கிறோமா என்று தெரிய வரும். உங்கள் கமெண்ட்ஸும் போடுங்க. எந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் அல்லது இந்த தகவல் தவறு என்று நினைச்சீங்கன்னா அதையும் நீங்கள் ஒரு கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சுவையான தகவலை போடு மீண்டும் நான் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.